இந்தியாவிலேயே போலீஸ் அதிகாரியாகச் சேர்ந்த முதல் பெண் அவர்தான். பணியில் சேர்ந்த நாளிலிருந்து நேர்மை, மனிதாபிமானம் ஆகிய இரு பண்புகளை தைரியமாக வெளிப்படுத்தினார் கிரண் பேடி. ஆரம்பத்தில் அவர் போக்குவரவு போலீஸ் துறையில் அதிகாரியாக இருந்தார். சாலைகளில் உயர் அதிகாரிகளின் வாகனம் என்று தெரிந்த போதும் அவர்கள் தவறு செய்திருந்தால் அச்சமின்றி அபராதச் சீட்டுகளை நீட்டினார். ஊழல் நிறைந்த ஒரு சூழ்நிலையில் அவரது அதிரடி நேர்மை விரோதிகளை பெற்றுத்தந்தாலும் அவரது வேலைத்திறனும் கடமை உணர்வும் கிடுகிடுவென பதவி உயர்வுகளையும் பெற்றுத்தந்தது. போலீஸ் துறை என்பது குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் அடைக்கும் துறையாக மட்டும் இல்லாமல் குற்றவாளிகளுக்கு உதவும் ஒரு துறையாக, அவர்களின் மறுவாழ்வுக்கு வழிகாட்டும் ஒரு துறையாக இருக்க வேண்டும் என்று அழுத்தமாக நம்பினார் கிரண் பேடி. அவரது நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய சவால் அவரது தோள்களில் சுமத்தப்பட்டது. ஆயிரத்தி